சில நண்பர்கள் தங்கள் நண்பர்களிடையே மாப்பிள்ளை மச்சான் என்று அழைத்துக் கொள்வது உண்டு. இவர்கள் இப்படி அழைத்துக் கொள்வதற்கு காரணமும் ஜாதக அமைப்புதான். 11ஆம் இடம் நண்பர்களை குறிப்பது மட்டுமல்லாமல் 11ஆம் இடம் மாப்பிள்ளை, மருமகன், மருமகள் இப்படியும் உறவுகளை குறிக்கும். அதுபோல மச்சான் என்பது 9ஆம் இடத்தையும் குறிக்கும், தங்கையின் கணவரையும் குறிக்கும், மனைவியின் தம்பியையும் குறிக்கும். இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்கணமாகி லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் 2, 11 புதனுடன் இணைந்துள்ளார். கூடவே 3, 10 சுக்கிரனும் உள்ளார். இவர்களை பார்வையிடும் சனி 6, 7 அதிபதியாகி 5இல் அமர்ந்து செவ்வாயின் பார்வையை வாங்கி 11ஆம் இடத்தை பார்வையிட்டு 2ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். எனவே லக்னாதிபதியின் நண்பர்கள் உறவு முறைகளை வைத்து அழைத்துக் கொள்வார்கள். இந்த ஜாதகர் தந்தையுடன் வந்திருந்தார். வயது 30+. என்ன சார், உங்கள் நண்பர்களில் பலர் உங்களை மாப்பிள்ளை என்றோ மச்சான் என்றோ அன்போடு அழைப்பார்களே என்று கேட்டேன். அவரும் சிரித்துக்கொண்டே ஆமாங்க சார் என்றார். இந்த மாதிரி கிரக பாவக தொடர்புகள் எப்படி மாறி வந்தாலும் இந்த பாவக தொடர்புகள் இருந்தால் அந்த நண்பர்கள் மாப்பிள்ளை மச்சான் என்று தான் அழைத்துக் கொள்வார்கள்.